வணக்கம் மகளே. சென்னை கோடம்பாக்கம் ட்ரெஸ்புரம் பகுதியில் 40 வயது பெண் வந்து தன்னுடைய கணவனுடன் வசித்து வராங்க. இவருடைய கணவர் வந்து காலையில் பேப்பர் போடக்கூடிய வேலை செஞ்சுட்டு வராரு. வழக்கமாக தினமும் காலையில் 4 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவார். அதே போல தான் நேற்று முன்தினமும் காலையில் ஒரு 4 மணிக்கெல்லாம் பேப்பர் போடுறதுக்காக வெளியே போயிருக்காரு. இதை நோட்டமிட்ட அதே பகுதியை சேர்ந்த வேன் டிரைவரான பார்த்திபன், வயது 29 என்பவர் அந்த வீட்டுக்கு போய் சரியாக காலையில் 5:30 மணிக்கு வந்து கதவு தட்டியிருக்காரு. அந்த பெண்ணும் தன்னுடைய கணவர் தான் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவு திறந்திருக்காங்க. கதவு திறந்த அடுத்த நொடியே பார்த்திபன் அதிரடியாக அந்த பெண்ணுடைய வாயை பொத்தி உள்ளே தூக்கிட்டு போய் பெட்ரூமில் வச்சு அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் செய்ய முயன்றிருக்காரு. இதனால் இதை சற்றும் எதிர்பாராத அந்த பெண் அதிர்ச்சி அடைந்து தன்னை காப்பாற்றிக்கொள்ள பார்த்திபனுடைய கையை கடிச்சிட்டு அங்கிருந்து வெளியே ஓடி வந்து உதவி கேட்டு சத்தம் போட்டிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த பார்த்திபன் அங்கிருந்து தப்பி ஓடிட்டாரு. இது பற்றி உடனடியாக அந்த பெண் வந்து தன்னுடைய கணவருக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த கணவர் வந்து விரைந்து வந்து நடந்த சம்பவம் குறித்து உடனடியாக கோடம்பாக்கம் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிச்சிருக்காரு. அதன் பேரில் போலீசாரும் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தியதில் அதே பகுதியில் பதுங்கியிருந்த பார்த்திபன் தான் இந்த சம்பவத்தை செஞ்சாரு சொல்லி அவரை மடக்கி பிடிச்சிருக்காங்க. அப்போது அவர் தப்பி ஓட முயன்ற போது அவரது கை உடைந்திருக்கு. அவருக்கு தற்போது மருத்துவ சிகிச்சையும் அளிச்சிருக்காங்க. பின்னர் அவர் மீது பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது போலீசார் பார்த்திபனை சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.